சுயமாக சம்பாதித்த வீட்டை தன் பெயருக்கு மாற்றி எழுதி தரச்சொல்லி அடித்து துன்புறுத்தி வீட்டை விட்டு வெளியேற்றிய மகன். புகார் அளித்தும் சங்கர சுப்பிரமணியன் மகன் மீது நடவடிக்கை எடுக்காத காவல்துறை. சென்னை சாலிகிராமம் திலகர் தெருவில் வசித்து வருபவர் எழுபத்தி இரண்டு வயது முதியவரான சங்கர் சுப்பிரமணியன். இவர் ஓய்வு பெற்ற வங்கி ஊழியர் ஆவார். தற்போது அந்த வீட்டில் இவருடைய மனைவி, திருமணமாகாத மகள், முப்பது வயது மகன் அனந்த சுப்பிரமணியன் ஆகியோர் உள்ளனர். இவருக்கு சொந்தமான ரூபாய் இரண்டரை கோடி மதிப்பிலான தரைத்தளத்துடன் கூடிய இரண்டு மாடி வீடு உள்ளது. இவருடைய மகன் இந்த வீட்டை தன் பெயருக்கு மாற்றி எழுதி தரச் சொல்லி மிகவும் மோசமாக கொடூரமான முறையில் அவரை தாக்கி துன்புறுத்தி வீட்டை விட்டு வெளியேற்றியிருக்கிறார். அதனால் சங்கர சுப்பிரமணியன் என்ற எழுபத்தி இரண்டு வயது முதியவர் தற்போது திருவல்லிக்கேணி மேன்ஷனில் தனியாக தங்கி வருகிறார். வங்கி பணியின் வருவாயை கொண்டு சேமிப்பில் உருவாக்கிய இந்த வீட்டை அனந்த கிருஷ்ணன் உரிமை கொண்டாடி அனுபவித்து வருகிறார். இவருக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சரின் உதவியாளர் ஞானசேகரன் என்பவர் பின்னாளில் இருந்து செயல்பட்டு வருகிறார். இந்த சொத்துக்கும் சங்கர சுப்பிரமணிக்கும் சம்பந்தமே இல்லாத ஞானசேகரன் மிரட்டி வருவதுடன் காவல்துறையும் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு வருகிறது. விரோதமானது அவருடைய மகன் அனந்த சுப்பிரமணியன் என்பவர் தந்தை சுயமாக சம்பாதித்த சொத்தை சட்டவிரோதமாக அபகரித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டார். இந்த சம்பவம் நடக்கும்போதே காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் அவருக்கு நியாயம் கிடைக்காத பட்சத்தில் துணை ஆணையர் அலுவலகம், சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகம், முதலமைச்சரின் தனிப்பிரிவு ஆகிய அதிகார மையங்களில் புகார் அளித்தும் இதுவரையில் சங்கர சுப்பிரமணியனுக்கு நீதி கிடைக்கவில்லை. இதுகுறித்து சமூகத்திற்கான சமூக நீதிக்கான சங்கம் தலைவர் ஷாம் அவர்களை உதவி கேட்டு சங்கர சுப்பிரமணியன் அணுகியதன் பேரில் அவருக்கு நீதி கிடைக்கும் நோக்கில் ஆதரவளிக்க முன்வந்தார். இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசும்போது,
பெயர் Doctor Sam, Chairman for Social Justice for International Anti Crime Association. இப்ப இந்த இடத்தில் சங்கர சுப்பிரமணியம் எழுபத்தி ரெண்டு வயது உடைய ஒரு சீனியர் சிட்டிசன், முதியவர், கடந்த ஒன்றரை வருடங்களாக தன்னுடைய சொத்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டரை கோடி ரூபாய் சொத்து, ஒரு வீடு, மூணு தளம் உள்ள ஒரு வீடு, திலகர் தெரு சாலிகிராமம் என்கிற இடத்தில் இருக்கிறது, வடபழனி, அது விருகம்பாக்கம் காவல் நிலையம் கண்ட்ரோல்ல வர ஏரியா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய கடின உழைப்பால் உருவான அந்த சொத்தை அனுபவிக்க முடியாமல் அவருடைய மகன் முழுவதுமாக இவரை சித்திரவதைப்படுத்தி இவரை வந்து நைட்டெல்லாம் இழுத்து போட்டு அடிக்கிறது, உடம்பு ஃபுல்லா வரி வரியா வரி வரியா. இந்த நிலையில இதுதான் அவருடைய மகனும் கூட.
கிளியரா இருக்க? திரு அனந்த சுப்பிரமணியன் வயது பார்த்தீங்கன்னா முப்பது வயசு, கல்யாணம் ஆகல, ஆனா நம்பர் ஒன் பூதாரி, குடிகாரரும் கூட. அது மட்டும் இல்லாம அந்த சொத்துக்காக தன்னுடைய தாய் மட்டும் இல்லாம தங்கையிலிருந்து எல்லாரையுமே மிரட்டி வச்சு இவர் கையில எழுதி வாங்குற வரைக்கும் இவரை நடு ரோட்ல வச்சு அடிச்சிருக்கிறாரு, வீட்டுல வச்சு டெய்லி அடிச்சிருக்கிறாரு, இவரை கொலை பண்றதுக்கும் முயற்சி பண்ணியிருக்காரு. இது ரிலேட்டடா யாராவது சப்போர்ட்டுக்கு வந்தா அந்த சப்போர்ட் பண்ற நபரையும் அவங்க அம்மாவுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குது, அவங்க பொண்ணுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஊரையே கேவலப்படுத்தி, ஊர் ஃபுல்லா அவங்கள பத்தி அவதூறு பரப்பி கேவலப்படுத்தி இது பண்றாங்க. இந்த நபருடைய வேலை அவருக்கு அவருக்கு முக்கியமா அந்த சொத்து மட்டும்தான். ரெண்டரை கோடி அவங்க அப்பா அந்த சம்பாதிச்சு வச்ச அந்த வீடை பிடுங்கிட்டு அவங்க அப்பாவை நடுத்தருல விடணும். இவர் என்ன பண்ணிருக்கிறார்னா, இவர் ஒரு பேங்க் எம்ப்ளாயி, ரிட்டையர்ட், போய் commissioner office, D C office, home secretary, chief minister special cell, அது இல்லாம போலீஸ் ஸ்டேஷன், விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார். எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த இன்சிடென்ட்டுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அஞ்சாம் மாசம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஆஃப்டர் லாங் ஒர்க்கிங் ஹவர்ஸ், அவ்வளோ தூரம் காவல்துறை அந்த அளவுக்கு உள்ள எந்த அளவுக்கு மட்டமா வேலை பார்த்துருக்காங்கன்ற தகுந்த ஆதாரங்களோடு கொடுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாம் மாசம் தான் அவங்க எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பியும் நான் ப்ரெஸ் ரிலீஸ்ல கொடுத்துருக்கேன். இதுல இன்னொன்று என்னன்னா, two ninety four four five nought six one, இது ஸ்டேஷன் பெயிலபிள் அஃபென்ஸே கிடையாது. ரெண்டு செக்ஷன் ரெண்டு தடவையும் அதே எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. ரெண்டு தடவை ஒரு நபர் மேல ரெண்டு தடவை five nought six one five nought six one வந்திருக்கு. ஆனா அந்த ஃபைவ் not six ஒன்ல இவங்க ஸ்டேஷன் பெயில விட்டிருக்கிறாரு இன்ஸ்பெக்டர். அது எதனால் என்றால் ஆறு லட்சம் ஒரு எக்ஸ் மினிஸ்டர், எக்ஸ் எம்எல்ஏ வச்சுக்கலாம், மினிஸ்டர் கூட கிடையாது, எம்எல்ஏ கனகராஜ், அவர் பேரு காமராஜ் இல்ல இல்ல ஞானசேகரன் வந்து அவருடைய அடியாள் பிஏ, காமராஜுடைய பிஏ பிளஸ் அல்லக்கை ஆளினால் எல்லா விளக்கங்களும் அதுல வரும்.
ஓ, ஞான ஞானசேகரன் ஞானசேகரன் ஞானசேகரன்.
அந்த திரு காமராஜுடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால இந்த ஞானசேகரன் என்கிற சேகர் இவர் மகனோட சேர்ந்து கொண்டு இவர் கம்ப்ளைண்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணி அவர் மகனை அரெஸ்ட் பண்ணாம ஸ்டேஷன் பெயில விட்டுருக்காங்க. This is actually five nought six ஒன்னாலே they have to get arrested and they have to get remanded. ஆனா அந்த ரிமாண்ட் செய்யாம ரெண்டு வாட்டியும் ஒரே டைப் ஆஃப் கம்ப்ளைண்ட், ஒரே டைப் ஆஃப் நேச்சர், அந்த கிரைம் வந்து the same crime.
அதுக்கு அரெஸ்ட் பண்ணாம அவரை வெளியே விட்டது காவல்துறையுடைய முதல் தவறு. ரெண்டாவது, அதை செய்வதற்கு ஆறு லட்சம் ரூபா லஞ்சமும் வாங்கியிருக்கிறாங்க. அதை திரு சேகர், ஞானசேகரர் அலையாஸ் சேகர் என்கிற லோக்கல்ல இருக்கிற காமராஜ் பழைய அமைச்சர், பழைய எம்எல்ஏ, அவருடைய பெயரை தவறாக பயன்படுத்தி கொண்டு அந்த இடத்தில் ஸ்டேஷனுக்கு முக்கியமான மாமூல் வசூல் பண்ணி கொண்டிருக்கும் நபர், அவருடைய ரெக்கார்டிங்ஸ், அவர் பையனுடைய ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே டீட்டெயிலோட we are ready to present. என்னன்னா, இவர் மேல இவங்க கம்பெனியில அவங்க பையனுக்கு இப்படி வேற மாதிரி லிங்க்ல இருந்த ஒரு பொண்ணு, கீதான்ற ஒரு லேடி, அந்த லேடியை வச்சு இந்த மாதிரி நான் இவர் என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு. இவரோட வயசு எழுபத்தி ரெண்டு, அந்த கொடுத்த பொண்ணுடைய வயசு இருபத்தி எட்டு. கம்ப்ளைண்ட் வந்து இவர் தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை விசாரிக்கும் பொழுது உண்மைகள் வெளிவந்தது என்னவென்றால், இவருடைய பையன் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை கொடு, எங்க அப்பாவை உள்ள போட்டுட்டா சொத்து என் பேருக்கு வந்துடும், அப்ப நான் உன்னை நல்லா கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு பல ஆசை வார்த்தைகள் கூறி அந்த பொண்ணை மோசம் பண்ணியிருக்கிறது வெளியே வந்திருக்கு இந்த விஷயத்துல. அதற்கான ஆதாரங்கள், வீடியோ ப்ரூஃப் எல்லாமே ரெடியா இருக்கு. ஆனா இங்க ஏவல் துறையா நடந்துகிட்டு இருக்குது. இன்ஸ்பெக்டர் மற்றும் அது சம்பந்தப்பட்ட பர்சன்ஸ் இவர்கிட்டே டைரக்டா ஓப்பனா சொன்னது ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நீங்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குனீங்கன்னா விட்டுருவோம், இல்லைன்னா உங்க மனைவியை வச்சு நீங்க அவங்களுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லி உங்க மேல கம்ப்ளைண்ட் போடுவோன்னு ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் எங்க நம்ம மதுரவாயல் ஏசி பிளஸ் இந்த இன்ஸ்பெக்டர் எல்லாரும் இருந்துகிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க இவர் முன்னாடி. இந்த ஒரு இன்சிடென்ட்டும் அங்க நடந்திருக்கு. காவல்துறை என்ன வேலை பார்க்குது? அப்ப பொதுமக்களுக்கு என்ன ஒரு பாதுகாப்பு இருக்குது? இன்னைக்கு நிலை வந்து எவன் பணம் கொடுக்கிறானோ அவன் ஆயிரத்தி எட்டு கிரைம் பண்ணிக்கலாம், சொந்த தகப்பனா இருந்தாலும் அடிச்சு நவத்தலாம். இதுதான் நிலைமை. ஆனா இதை விட இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல் மேட்ரு ஒண்ணு கையில வச்சிருக்கேன். என்னன்னா, இதே நபர்கிட்ட காவல்துறை, இதுல சென்னை கமிஷனரேட் மட்டும் இல்ல, இப்ப அடுத்து ஆவடி கமிஷனரேட்டையும் உள்ள இழுக்கிறேன். ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கினவர் முழுசா பணம் கொடுக்கலன்னு சொல்லி ப்ராப்பர்ட்டியை கொடுத்த ஒரு லேடி, இவர் கையிலேருந்து மூணு பேர் கையில மாறி போயிடுச்சு அந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து மாங்காடு ஸ்டேஷன்ல அப்ப எஸ்ஐயா இருந்தவர் இன்னைக்கு வந்து பூந்தமல்லி ஸ்டேஷனோட லா அண்ட் ஆர்டர் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டு லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லி அந்த லேடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அது கோர்ட்டுக்கு போச்சு. அந்த லேடி ஆஜராகல, கோ கேஸே வந்து எக்ஸ்பர்ட்டி ஆயிடுச்சு. இருந்தாலும் இது தவறுன்னு சொல்லி இவரும் ஃபைல் பண்ணி ஸ்டேஷனுக்கு வந்து பேமெண்ட் என்ன ஏதுன்றதை பேசும்போது இன்ஸ்பெக்டர் மிரட்டி ரெண்டு லட்ச ரூபா அந்த லேடிக்கு லஞ்ச கொடுக்க வேண்டியதை வாங்கி கொடுத்துட்டாரு. எப்படி? செக்கா.
நீ கொடுக்கணும் அப்படின்னு மிரட்டி ரெண்டு லட்ச ரூபா வாங்கியிருக்காரு. ஆனால் இந்த ரெண்டு லட்ச ரூபா வாங்கினதுக்கு அந்த உதவி ஆய்வாளர் தற்போதைய காவல் ஆய்வாளராக இருக்கும் கிருஷ்ணகுமார் அவர்கள் பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு செக் வாங்கியிருக்கிறார். அந்த செக்குக்கு ஸ்டாப் ஆர்டர் கொடுத்துருக்கோம். கொடுக்க வேண்டிய தொகை ரெண்டு லட்சம், ஆனால் அதற்கு லஞ்சமாக பதிமூணு லட்சம் வாங்கியிருக்கிறாங்க. We got a full evidence for that. அந்த செக் ஸ்டாப் ஆர்டர் ஆனதுல இருந்து அந்த செக் நம்பர் வரைக்கும் எல்லா டீட்டெயிலும் இருக்கு. பேமெண்ட் ஸ்டாப் பேமெண்ட் கொடுத்துருக்கோம். என்ன லஞ்சம் வந்து இப்ப டிஜிட்டல் இந்தியா மாறினதுல இருந்து டைரக்டா செக்கே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க காவல்துறையில. இந்த அழகுல ஒரு காவல்துறை நடந்தால், அன்றைக்கு கமிஷனராக இருந்தவர் சென்னை கமிஷனராக இருந்து அவர் வேற எதுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாரு. ஆவடி கமிஷனரேட்டுடைய நிலைமையும் பரிதாபமாக இருக்கிறது. சென்னை கமிஷனரேட்டும் இன்னைக்கு இந்த அளவுல கீழே இருக்கு. ஒரு நியாயம் வழங்க வேண்டிய, நியாயம் பெற்றுத்தர வேண்டிய காவலாளிகளே ஒரு வயதான ஒரு எழுபத்தி ரெண்டு வயசுங்க உழைச்சு கஷ்டப்பட்டு கட்டின ரெண்டரை கோடி ரூபா ஒர்த்துள்ள வீட்டை இன்னைக்கு அவர் அனுபவிக்க முடியாம இதே திருவல்லிக்கேணியில ஒரு சின்ன மேன்ஷன்ல ஒன்றரை வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்காரு. நெஞ்சு நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சு உடையுது. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கி பெத்த பையனே அடிச்சு விரட்டுறான். இதுக்கு இவர் முதலமைச்சர்கிட்ட போயும் நடவடிக்கை எதுவும் இல்லை. அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? காவல்துறை தன் கடமையை செய்யாமல் என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஃபைவ் not six one போட்ட அந்த அக்யூஸ்டை மினிமம் நாற்பத்தஞ்சு நாளாவது ரிமாண்ட்ல வச்சுதான் பெயில விடணும். ஆனா ரெண்டு தடவை அதை செக்ஷன் போட்டிருக்காங்க, ரெண்டு எஃப்ஐஆர். அதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இவங்க போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஃப்ஐஆர். இவ்வளோ வேலைகள் செய்து உண்மையாகவே நீதியை சாகடித்து கொண்டிருக்கும் அந்த ஆய்வாளர் மீதும் அந்த concern deputy commissioner has to take action. ஏன்னா டிசி லேடி இருக்காங்க, அவங்க கிட்ட போயும் பேசியாச்சு அந்த மாட்டியும். ஆனால் எந்த ஒரு எஃபெக்டும் இல்லை. அப்படி அவங்களால மேய்க்க முடியல, அப்புறம் எதுக்கு அங்க உட்காருறீங்க? வேற யாராவது ஆஃபீஸர் உட்கார வைக்க வேண்டியதுதானே. If a person is not strong, if a person is not for administration, then உங்களால அந்த இடத்த மேய்க்க முடியாது. ஒரு இன்ஸ்பெக்டர் இவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டு இருக்காரு, அதுக்கு ஏசி, அதுக்கு மேல டிசி, இவங்க அத்தனை பேர் இதை பொறுப்பேற்று இந்த நபருக்கு நியாயம் பெற்றுத்தர ஆவண செய்யுமாறு உண்மையாவே இந்த சோசியல்.